Friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். விஜயும் காவேரியும் ரூம்குள்ளார தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பொங்கல் செலிப்ரேஷனுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணதுக்கப்புறம் விஜயும் காவேரி இன்னும் வரலன்னு சொல்லிட்டு இப்போ விஜய் காவேரியை கூப்பிட்றதுக்காக தாத்தா போய் வீட்டு ரூம் கதவை தட்டுறாரு. இப்போ உள்ளே படுத்துட்டு இருக்க ரெண்டு பேரும் மாறி மாறி நீ போய் கதவை திற, நான் போய் கதவை திறன்னு சொல்லி ஒரு மாதிரி காமெடியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் எந்திரிச்சு வெளியில் வராங்க. லேட் ஆகிடுச்சுன்னு சொன்னதுமே வெளியில் எல்லா ஏற்பாடும் ரெடியாக வச்சிருக்காங்க. இப்போ அவங்களும் ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க. இப்போ வேஷ்டி கட்டுறாங்க. ஒரு மாதிரி ஃபன் கலாட்டா ரொமான்ஸ் மூவ்மெண்ட்லாம் நடக்குது. இப்போ வெளியில் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கான எபிசோட் ஃபுல்லுமே பார்த்தா பொங்கல் செலிப்ரேஷன் அப்படின்னு தான் சொல்லும். ரொம்பவுமே ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணி எல்லாம் கொண்டாடுறாங்க. கடைசியில் நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அதுக்குண்டான ஒரு விளையாட்டு போட்டி வைக்கிறாங்க. முதல்ல கயிறு இழுத்தல் போட்டி, இந்த பக்கத்து ஒரு டீம் இந்த பக்கத்து ஒரு டீம் வைக்கிறாங்க. காவேரி தான் வந்து பார்த்தா ரெஃப்ரியாக இருக்கிறாங்க. காவேரியும் கங்காவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்கள இந்த விளையாட்டில் கலந்துக்க வேணாம்னு சொல்லிடுறாங்க. கடைசியில் பார்த்தா Vijay இருக்கிற டீம் வந்து ஜெயிச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா உரியடி பானையை தொங்க விட்டு அதை இழுத்து விளையாண்டு அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த போட்டியும் வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கான எபிசோடு எல்லாமே பார்த்தா பொங்கல் செலிப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி அந்த மூமெண்ட்டு தான் நடக்குது. 3 பானையில் 3 பேர், அதாவது கங்கா, காவேரி, யமுனா 3 பேரும் பொங்கல் வைக்கிறாங்க. ரொம்பவுமே ஜாலியான மூமெண்ட்டாக இன்றைக்கான எபிசோட் முடிச்சுட்டு நாளை அப்படிங்கிற எபிசோட்டோட குட்டி ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா Vijay வந்து இப்போ நிவின்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு கிருஷ்ணாவோட ஆக்டிவிட்டீஸில் வந்து கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னதுமே நிவினும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. நமக்கு எல்லாம் நல்லா தெரியும், இப்போ வரைக்கும் வந்து குமரனை வந்து இந்த டீமுக்குள்ளார கொண்டு வர்றதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, அதாவது mahanadhi சீரியலுடைய ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து நியூஸ் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில நியூஸ் வந்து என்ன அப்படின்னா குமரனை வந்து திருப்பி கொண்டு வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா அவர் பிக் பாஸ்லேருந்து ரெட் கார்டு இப்போ வாங்கிட்டு வெளியில் போனதுனால வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் புது குமரன் வராங்க அப்படிங்கிற மாதிரியும் நியூஸ் போட்டிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. இன்னும் ஒரு சில நியூஸ் என்னன்னா அதே குமரன் தான் வராரு, அதாவது கமருதீன் தான் வராரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. எது உண்மைங்கிறது அடுத்த ஸ்டோரியில் அந்த குமரன் கேரக்டரில் இருக்கவங்க உள்ளே வந்தால் தான் தெரியும் யார் வராங்க அப்படிங்கிறது. ஆனால் அது வரைக்கும் ஸ்டோரி என்னமோ பார்த்தோம்னா ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் இன்றைக்கான எபிசோடில் பொங்கல் செலிப்ரேஷனுக்கு உண்டான அந்த ஃபன் கலாட்டா எல்லாமே அந்த போட்டி வச்சது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குறிப்பாக விஜய் காவேரி ரொம்ப அழகாக காட்டியிருந்தாங்க, எப்பவும் போல் பார்க்க ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஆனால் கதையை இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணி கொண்டு போகலாம். ஏன்னா நமக்கு சஸ்பென்ஸ் த்ரில்லர்லாம் வச்சுருந்தாங்கல்ல, அதாவது அந்த முத்துமலர் ஃபேமிலி வந்து அவங்களா உள்ளே வந்திருக்காங்களா இல்லை அவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, ஏன்னா பசுபதியா இல்லை வேறு என்ன நடக்குது அப்படிங்கிறலாம் தெரியணும்ல. அந்த ஸ்டோரியை கொஞ்சம் ஹிண்ட்டோட கொண்டு போயிருந்தாங்கன்னா கொஞ்சம் பரபரப்பும் சுவாரஸ்யமும் இருந்திருக்கும். பார்க்கலாம், அடுத்து ஒரு 2 நாள் இருக்குல்ல, எப்படி ஸ்டோரியை கொண்டு போகிறாங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.